மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையில் ரயில்வே தொழிற்சங்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போனஸ் உச்சவரம்பை நீக்க வேண்டும், எம்பிஎஸ் ஆஃப்ஸ் ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், எட்டாவது ஊதியக்குழுவை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும், காலியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும், ரயில்வே பணிகளை ஒப்பந்த பணியாக மாற்றாதே தனியார் மயத்தை கைவிட வேண்டும், மாற்றுத்திறனாளி ரயில்வே ஊழியர்களுக்கு நான்கு சதவீதம் பதவி உயர்வு வழங்க வேண்டும், இ பாஸை பயணச்சீட்டாக அங்கீகரிக்க வேண்டும், மாற்றல் உத்தரவு வேண்டி மண்டலம் மற்றும் கோட்டத்திற்கு பதிவு செய்துள்ள ரயில்வே ஊழியர்களுக்கு மாற்றல் உத்தரவு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி மதுரை டிஆர்எம் ஆபீஸ் அருகே டிஆர்யூ மற்றும் சி டியு ரயில்வே தொழிற்சங்க சார்பில் அதன் கோட்ட தலைவர் ராஜு அவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்புரையாக கோட்ட இணைச் செயலாளர் சங்கரநாராயணன் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மத்திய அரசு ஊழியர்களுடைய பஞ்சப்படி ஐம்பது விழுக்காடுக்கு மேல ஆயிருச்சு. அதனால பே கமிஷன் வச்சு பத்து வருடங்களுக்கு மேல கா காலாவதி ஆகிறதுனால உடனடியாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள கமிஷனை அமைக்க வேண்டும். அதே போல இப்ப வழங்கக்கூடிய ரயில்வே தொழிலாளர்களுக்கு போனஸ் ஆனது சம்பளம் ஏழாயிரமாக இருக்கிறது. ஆகவே உச்சவரமில்லா போனஸை வழங்க வேண்டும். மேலும் இந்த வருடம் சரக்கு உற்பத்தி திறன் அதிகமாக வரலாறு காணாத அளவு இருக்கின்றது. ஆகவே நம்பர் ஆஃப் டேஸ் போனஸ் காலத்துடைய வழங்க வேண்டிய நாட்களும் அதிகரித்து தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளோம். அதே போல மாற்றுத்திறனாளியாக பணிபுரிகின்ற ரயில்வே ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய நாலு விழுக்காடு பதவி உயர்வையும் வழங்க வேண்டும். ரயில்வே துறையில இருக்கின்ற மூன்று லட்சம் காலி இடங்களை போர்க்கால அடிப்படையில பூர்த்தி செய்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும். அரசு துறையான ரயில்வே துறையை தனியார் மயம் செய்யக்கூடாது என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உடனடியாக மத்திய அரசு செவிசாய்த்து எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.